ஹெவன் குனியணும்னா ஒருத்தன் கை தூக்கணும். தேவதூதன் இறங்கி வரணும்னா கொர்நேலியுவே உன் ஜெபம் எட்டணும். எட்டுகிறவன் கையை தான் என் அப்பா எட்டி பிடிப்பார். ஹல்லேலூயா. கை கட்டி சில பேர் பார்த்துருக்கீங்களா? கர்த்தருடைய பிரசன்னம் பலமா அங்க அசைவாடிட்டு இருக்கும், இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. நான் சொல்றேன், அவங்க கையை கர்த்தர் பிடிக்க மாட்டார். யார் கையும் கட்டாயமா பிடிக்க மாட்டார். ஹல்லேலூயா. பாவியா இருந்தாலும், ஹல்லேலூயா, தப்பு செஞ்சவனா இருந்தாலும், துரோகம் செஞ்சவனாலும், இப்போ கூட வீட்டில் சண்டை போட்டு வந்திருந்தா கூட அவன் மனதை திறந்து கைகளை உயர்த்தி, அப்பா தெரியாம கோபத்தினால சண்டையை போட்டு வந்தேன், தெரியாம என் மனைவியை பேசி விட்டுட்டேன், ஆனாலும் நான் குறைவுள்ளவன் தான் கை விரிக்கிறான் பாருங்க, அவனை கர்த்தர் கைப்பிடிச்சு தூக்குவார். நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கை கட்டுறவனை கர்த்தரால கைப்பிடிக்க முடியாது. ஒருவனை கர்த்தர் தூக்கணும், ஒரு குடும்பத்தை கர்த்தர் தூக்கணும். உங்க குடும்பத்தை அந்த கடன் என்கிற உளையான அந்த படுகுழியிலிருந்து என் அப்பா தூக்கணும்னா கையை எட்டுகிற ஒரு கொர்நேலியு, கரங்களை உயர்த்துகிற ஒரு கொர்நேலியு, ஜெபத்தினால பரலோகத்தை எட்டுற ஒரு கொர்நேலியு அந்த வீட்டுக்குள்ள தேவை. எட்டுங்க. உங்க நோக்கம் இந்த வருஷம் தேவ சந்நிதியை எட்டணுன்றதுதான்.